vidaamuyarchi கலவையான விமர்சனம், vidaamuyarchi விடவே மாட்டியாப்பா அப்படின்னா இப்போ இருக்கிறதுக்கு vidaamuyarchi மட்டும்தான் ரைட்டு. vidaamuyarchi கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் முக்கியமாக நான் சில தேட்டர்காரர்களிடம் பேசும்பொழுது, சாமி முதல் நாள் முதல் காட்சி, அது ரெண்டாவது காட்சி, மூணாவது காட்சி எல்லாம் ரைட்டு, அது ajith ஃபேன்ஸ் வந்து கொண்டாடிட்டு போயிட்டாங்க. ஆனால் நேற்றுலேருந்து இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் அவங்க தான் முக்கியமானவங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ். இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் ஜென்ரல் ஆடியன்ஸு வந்துடுறாங்க, ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்க தான் நம்மளுடைய டார்கெட். ஏன்னா எல்லா மாஸ் ஹீரோக்களுக்கும் அந்த முதல் நாள் இல்லை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எப்படியோ அந்த ஃபேன்ஸ் வந்து முதல் நாள் கொண்டாடிடுவாங்க வந்து. அதனால தான் முதல்ல பப்ளிக் ரிவ்யூலாம் எடுக்கும்போது சொல்லுவாங்க, ஏங்க முதல் நாள் பப்ளிக் ரிவ்யூலாம் வச்சு நீங்கள் எப்படிங்க முடிவு பண்ணுறீங்கன்னுவாங்க. ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் பப்ளிக் ரிவ்யூ தாங்க உண்மையான ரிவ்யூன்னுவாங்க. அதை தான் தேட்டருக்காரங்கன்னு சொல்கிறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தாங்க, கொண்டாடினாங்க, பார்த்தாங்க, ரசித்தாங்க சார். அவங்க சில பேர் சில கருத்துக்கள்லாம் நாங்கள் கேட்டோம், எப்படி இருந்தது படம், ஏது இல்லை இந்த படத்தில் என்ன குறை, அது மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டப்போ அவங்க சொன்ன விஷயங்கள், அந்த ஃபீட்பேக் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி magizhthirumeni மிக தெளிவாக ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு விஷயத்தை அப்படி சொல்லி அப்படியே எஸ்கேப் ஆகிட்டார். அவர் என்னன்னா, ஏங்க நான் வந்து ajith சாருடைய கால் ஷீட் கிடச்ச உடனே ஒரு பக்கா மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் படத்தினுடைய கதையை தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், இதுதான் எடுக்கணும்னு அவர்கிட்ட அதையும் போய் சொன்னேன். சொன்ன உடனே, இல்லை மகள் நீங்கள் வேணாம், அதை அப்படியே ஓரம் கட்டி வச்சுருங்க, ஒரு காமன் மேனுடைய கதையை எடுங்க நீங்கள் போதும், ஒரு காமன் மேனை அதுபா அவன் பாட்டுன்னு ஒரு சர்வசாதாரணமாக மக்களோட மக்களாக அவன் பாட்டு போயிட்டு இருக்க மாதிரியான ஒரு இது கூட போதும், அந்த பில்டப்லாம் வேணாம், அதெல்லாம் சலிச்சு போச்சு அப்படின்னு அவர் சொன்னதுனால தாங்க இந்த கதை எடுக்கப்பட்டதுன்னு அப்படி அப்படி போய் திருப்பி விட்டுட்டார். ஓகே, ஒரு இயக்குனர் வந்து இந்த மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோக்களை வச்சு படம் எடுக்கும் பொழுது இயக்குனர் சொல்கிறத அந்த இயக்குனர் சொல்கிறதெல்லாம் அந்த ஹீரோ கேட்கணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா? அந்த ஹீரோ சொல்கிறதையும் நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா இந்த படம் அப்படியே தாண்டி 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 ஒவ்வொருத்தராக பேச்சு அடிபட்டு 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 magizhthirumeni கிடைச்ச போது அந்த கிடைத்த வாய்ப்பை விட முடியுமா அப்படின்னு. ஏன்னா magizhthirumeni மிகச்சிறந்த இயக்குனர் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஃபீல்ட் அவுட் ஆகியிருந்த அருண் விஜய்க்கு அப்படியாப்பட்ட ஒரு இட்டு கொடுத்தவர், ஒரு தெரிய வச்சவர், வந்து தடம் தடையற தாக்க இதெல்லாம் தெரிய வச்சவர். இந்த நேரத்தில் வந்து அருண் விஜய் சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். இந்த தடம் தடையற தாக்க வந்து அதை ajith பார்த்துட்டு தான் என்னை அறிந்தால விக்டர்னு ஒரு கேரக்டருக்கு வாங்கன்னு சொன்னது. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். வந்து ஏங்க இது சார் இந்த கேரக்டர் நான் பண்ணணுமா அப்படின்னு பயந்தப்போ ஜிவிஎம் கொடுத்த ஒரு தைரியம், பண்ணுங்க, அவர் ஹீரோவே சொல்லிட்டார், நீங்கள் என்னங்க பண்ணுங்க அப்படின்னு. காசி தேட்டரில் பயந்து பயந்து தலையில் கர்ச்சி கட்டிக்கிட்டு போன அருண் விஜய் வெளியே வரும்பொழுது அந்த ஃபேன்ஸ் அப்படி தூக்கி கொண்டாடினப்போ மகிழ்ச்சி என்ன சொல்கிறது வந்து என்ன அறியாமலே நான் ரொம்ப அழுதுட்டேங்க நான். ஏன்னா எப்படி என்னை அடிச்சிடுவாங்க திட்டுடுவாங்கன்னு பார்த்தா அவங்க கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதுதாங்க ajith ரசிகர், இதே தான் ஆரவ சொல்கிறார் வந்து ஏ பூமரு அப்படின்னு நான் ஒரு டைலாக் பேசினேன். அதுக்கு தேட்டரில் எந்த மாதிரியான எதிர்வினை எனக்குன்னு தெரியும். தேட்டருக்கு பயந்து பயந்து போகலாமா போவேணாமான்னு இருந்தப்போ என்னுடைய சக நடிகர்கள் அப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டே போடா, போனால் தான் தெரியும், வந்து அடி கொடுத்தா கூட வாங்கிடுவான்னாங்க. ஆனால் அங்கே அடிக்கலை, அன்பை தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னது. சரி, இந்த படத்தில் என்ன அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்காம போச்சு, இல்லை இதுதான் இது இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க என்ன சொன்னாங்கன்னு நான் ஒரு தேட்டர், வேலூரில் இருக்க ஒரு தேட்டர் அதிபரோட ஒரு மேனேஜரோட கேட்டபோது அவர் சொன்னது என்னென்னா, எங்கள் ஃபேமிலி அவங்க வந்து படம் பார்த்தவங்க ரெஜினாவும் அர்ஜுனும் ஒரு பைத்தியன்றீங்க, ஆனால் ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்களே, அது எப்படி, அது எப்படி, அது எங்களால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல, அது ஒன்று ரைட் அப்படின்னு சொல்லுது. இன்னொன்று என்னென்னா, த்ரிஷா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, பிரகாஷ்னு ஒரு கேரக்டர் வந்து பிரகாஷ் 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 பிரகாஷ்னு, அந்த பிரகாஷ் கூட தான் நான் போக போகிறேன், அவர் கூட தான் வந்து ஒரு அஃபேர் இருக்குது அப்படின்னு. கடைசி வரைக்கும் அந்த பிரகாஷை காட்டல, அவனை காட்டியிருக்கணும், அவன் வந்து ஒரு மொக்கையான மொக்க பீஸாக இருந்திருக்கணும், எங்களுக்கெல்லாம் பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். என்னையா இப்படியாப்பட்ட ஒரு நபரை விட்டு நீ அந்த பிரகாஷ் முன்னாடி போனோன்னு ஆசைப்பட்டியாடி அப்படின்னு நாங்கள் 4 வார்த்தை திட்டணும் அப்படின்னு. இதுதாங்க படத்தோட ஒரு ஒன்றிய ஒரு விஷயம். இது இதெல்லாம் மீறி இந்த ஃபர்ஸ்ட் ஹாப் ஒரு 20 நிமிஷம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குதுங்க, வந்து ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்குது இந்த ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் வந்து. அதுவும் இந்த 20 நிமிஷம் அந்த லவ் சொல்கிறதுல டக்கு டக்குன்னு முடிச்சிருக்கலாமே அப்படின்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கணவன் மனைவிக்கான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படமாக இருக்குது அப்படின்னு மாற்று கருத்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஒரு நம்ம magizhThirumeni சொல்லியிருந்தாங்களா, அந்த படம் கிடச்சிது, இப்போ வந்து அது கொண்டாட்டமாக மாறிச்சு, இந்த கதையை அவர் தான் செலக்ட் பண்ணாருன்னு சொன்னது ரைட். இதெல்லாம் நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா விக்னேஷ் சிவன் வந்து காண்டாயிட்டார், வந்து காண்டாயிட்டார். சில நேரங்களில் நீங்கள் எந்த விதமான எதிர்வனையும் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நீங்கள் பாட்டுன்னு அதை விட்டுருங்க. இந்த பிரபஞ்சமும் இந்த இயற்கையும் சில நேரத்தில் அது அதுக்கான வேலையை செய்யும் அப்படின்னு இந்த படத்தின் பற்றிய தனக்கு கிடைக்காத அந்த படம் பற்றியான காண்டில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். கீழே இறங்கி அப்பட்டமாக தெரிஞ்சுது, அப்பட்டமாக தெரிஞ்சது. உண்மையிலே இந்த படத்தை ஆரம்பத்தில் இயக்க வேண்டியவர் விக்னேஷ் சிவன் தான். அது ஒரு காமெடி படமாக இருந்ததுங்க. வந்து அவர் சொன்னது வந்து காமெடி ஸ்கிரிப்ட். ஏன்னா அந்த படத்துக்குள்ளே சந்தானம் வரா மாதிரி இருந்தார். சந்தானத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டது. ஒரு பெரிய ரீஎன்ட்ரியாக வந்து அஜித்தே நேரடியாக ஃபோன் போட்டு சந்தானத்துக்கிட்ட பேசுனதாக ஒரு தகவல். தளபதியில் எப்படி ஒரு மம்முட்டி ஒரு ரஜினி அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரோ இருக்கும். ஏன்னா ஒரு நம்பிக்கை சொல்லணும் இல்லைங்களா, ஒரு ஹீரோவாக முடிவு எடுத்தாச்சு, களத்தில் இறங்கியாச்சு, திரும்பவும் வந்து ஒரு காமெடினா வந்து நின்னா கோமாளியாக வந்து நின்னா எப்படி இருக்கும், அதுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதமாக நீங்கள் வாங்க சந்தானம் அப்படின்னு சொல்லி என்ன காரணமோ தெரியல, என்னமோ அது அது ஒரு கொலாப்ஸ் ஆகிடுச்சு. சரி, ஒரு பக்கம் இது ரைட்டு. இன்னொரு பக்கம் இந்த படத்தை விஜய் படம் பார்த்துட்டார். விஜய் வந்து கண்டிப்பாக ஏங்க ஒரு அஜித் படம் ரிலீஸ் ஆனால் விஜய் பார்ப்பது, விஜய் படம் ரிலீஸ் ஆனால் அஜித் பார்ப்பது, இப்போ தேட்டரில் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் ஒரு ஹோம் தேட்டர் இருக்குது. விஜய் நேற்று படம் பார்த்துருக்காரு, பார்த்துட்டு எந்த வித ஒப்பீனியன் சொல்லலை, ரைட்டு, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான காரணம் என்னென்னா, இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு அது வதந்தி தான் நினைக்கிறேன் வந்து, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே அஜித் ஃபோன் போட்டு, நண்பா பிரமாதமாக கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, சூப்பர் வாழ்த்துக்கள்னு. உடனே அஜித் வந்து கார் ரேஸில் ஜெயித்த உடனே விஜய் வந்து பிரமாதம் வாழ்த்துக்கள் அஜித், பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னதாகவும், அப்புறம் பத்மபூஷன் விருது வாங்கின உடனே முதல் கால் அவர்கிட்ட வந்ததாகவும் இப்படியா சில உருட்டுகள் வந்தது. வந்து அதெல்லாம் ஏங்க அப்படி இருந்தால் சொல்ல வேண்டியதுதான். இப்போ கூட நேற்று படம் பார்த்தாருன்ற ஒரு செய்தி தான் அது வந்து. அதை நான் படம் பார்த்தேங்க ஆச்சுங்க, இந்த படம் இப்படி இருந்தது விஜய் சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. வந்து மேபி விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தன்னுடைய சக நடிகர், சக போட்டியால் தன்னுடன் ஒன்றாக வளர்ந்தவர், ஒரே இதில் நடித்தவங்க ராஜாவின் பார்வையில் ஒரு பக்கம் அவர் கார் ரேஸு நடிப்புன்னு போயிட்டு இருக்கார், ஒரு பக்கம் அரசியல்னு போயிட்டுருக்காரு. அவருடைய படம் எப்படி வந்திருக்கு, கலைவான விமர்சனங்கள் வந்திருக்கு, 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கு, இந்த படம் கொண்டு வந்து காட்டுங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு அதுக்கு கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இவர் வாழ்த்து சொன்னார், இவருக்கு அவர் வாழ்த்து சொன்னார். அதனுடைய பின்னணி என்னன்னு நான் விசாரித்த போது இந்த படத்தை vidaamuyarchi விஜய் ரசிகர்களும் வந்து பார்க்கணுன்றதுக்காக யாரோ கொடுத்த ஒரு சூப்பர் டெக்னிக்காக அது அஜித் தரப்புலேருந்து செம்ம டெக்னிக்காக இருக்குது. அது நம்பிக்கிற காலத்தில் மறு இருந்தால் ஒன்று, மறு இல்லைன்னா ஒன்றுன்ற மாதிரி ரெண்டு டெக்னிக்காக இருக்குது. ஏங்க நீங்கள் அப்படி சொல்லலைன்னா கூட விஜய் ரசிகர்கள் வந்து கொண்டாடினாங்க, பார்த்தாங்க, அதாங்க உண்மை. அஜித்துக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னென்னா, எல்லா ஆட்களுக்குமே வந்து உங்களுடன் சுற்றி இருப்பவர்களை தயவுசெய்து ஒரு முறை கண்காணிங்க, அவங்கள பற்றி ஒரு கிராஸ் செக் பண்ணுங்க. அதுதான் இந்த மாதிரியான விமர்சனங்கள், இந்த மாதிரியான நெகட்டிவான இதுவெல்லாம் பரப்பப்படுகிறது அப்படின்னா உங்களை சுற்றி உள்ள ஆட்கள் யார், அவங்கள ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்களேன், கிராஸ் செக் பண்ணி பாருங்களேன். பெரிய மனிதர்கள், பெரிய பிஸ்னஸ் மேன், உங்களுக்கு தெரியாத ஒன்றில் பெரிய செலிபிரிட்டிகள், ஏன் பெரிய ஸ்டார்கள், அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்கள ஒரு முறை அப்படியே வந்து அலசி ஆராய்வாங்க. அவங்களுக்கு ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியை வச்சு பார்ப்பாங்க. அஜித் என்ன காரணம்னா, அஜித் ஒருத்தரை நம்பிவிட்டால் கண்மூடித்தனமாக நம்பிடுவாருங்க. அதுதான் அவருடைய பலமும் பலவீனமும். அதுக்கு காரணம் என்னென்னா, அஜித்தை ஆரம்ப கட்ட காலத்தில் ஏமாற்றியவர்கள், முதுகில் குத்தியவர்கள், துரோகிகள் அதிகம். ஆனால் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கும் அவருக்கு ஒரு மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவர் முழுமையாக நம்புறது. விஜய் கூட அந்த களை எடுக்கிற வேலையெல்லாம் நிறைய இடையில பண்ணிக்கிட்டே இருப்பார். விஜய்ன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் வந்து நமக்கு தவெகவுடைய தலைவர் அவர் வந்து ஜனநாயகன் படத்திற்கு பிறகு அவருடைய 70வது படம் ஒன்று பண்ண போகிறார். அந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜனுடைய இயக்கத்தில் லியோ 2 ஆகும் அல்லது வெங்கட் பிரபு இயக்கத்தில் வந்து கோட் 2 ஆகும் இருக்கின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. நிச்சயமாக வாய்ப்பே இல்லை சாமி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, மார்ச் மாதத்துடன் ஜனநாயக படத்தினுடைய விஜய் போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்குது. முடித்த பிறகு அவர் முழு நேர அரசியல்வாதியாக களத்தில் இறங்கப் போகிறார். களத்தில் இறங்கி தான் ஆகணும். ஏன்னா இப்போவே ஆதவ் அர்ஜுன் உள்ளே வந்துட்ட பிறகு சாதி வாரிய கணக்கெடுப்பு முதல் கொண்டு எல்லா விஷயத்துக்கும் இப்போ அறிக்கை கொடுத்து பேசுகிற அளவுக்கு வந்தாச்சு. அப்படின்போது இன்னொரு பக்கம் மாற்றுக் கட்சியிலிருந்து இங்கே தவெகவில் இணைவதற்காக நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. குறிப்பாக அதிமுகவில் இருந்து சில முக்கியஸ்தர்கள் உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே வந்து அங்கேருந்து ஐடி விங்கில் இருந்த நிர்மல்குமார் இங்கே வந்துட்டார் இல்லைங்களா. அதே போல் ஏடிஎம்கேவில் திரு ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரதாஸ் அவர் உள்ளே வரப்போகிறார் அப்படின்னு ஒரு தகவல். அவரை தொடர்ந்து வெல்லமண்டி நடராஜன், அப்புறம் வந்து புகழேந்தி போன்றவர்களாம் வரப்போகிறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கும்போது தவெக எவ்வளோ பெரிய கட்சியாக மாறிடுது. ஏறக்குறைய இரண்டாவது இடத்திற்கு தவெக வந்திருக்குதுன்னா, இந்த நேரம் போய் நான் 70வது படம் பண்ணுறேன், 71வது படம் பண்ணுறேன் அப்படின்னு மறுபடியும் கடத்தில் இறங்குனா என்னங்க உங்களால் வந்து இங்கே கட்சி ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க, மக்கள் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுடைய நிர்வாகிகள் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் மறுபடியும் ஷூட்டிங் கிளம்பிட்டீங்களான்ற மாதிரி விமர்சனம் வரும். மார்ச் மிடில்லேருந்து மக்களை சந்திக்கிற பயணத்துக்கு விஜய் தொடங்குகிறார். அந்த பயணத்தோடு சேர்ந்து அவருடைய அரசியல் களத்தினுடைய பின்புலமாக ஆதவ் அர்ஜுன் மாதிரியான சில நபர்கள் ஒர்க் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக 2026 எலெக்ஷனை விஜய் எப்படி கூட்டணியோடு சந்திக்க போகிறாரா, தனித்து சந்திக்க போகிறாராலாம் தெரியல. வந்து தளபதி 70 படம் ஒரு ப்ராசஸிங்கில் இருந்தது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த ப்ராசஸிங் ஒருவேளை எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட இருக்கலாம். அந்த ப்ராசஸிங் ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு விஷயம் தான். என்னென்னா, இதோட அரசியலுக்கு வந்தாச்சு, படத்தையும் விட்டுற போகிறோம். அந்த ஒரு கடைசி படம் அதை சொல்லியாச்சு. அந்த கடைசி படத்தோடு சேர்த்து தன்னை வைத்து தயாரித்த சில தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அவங்க கொஞ்சம் பொருளாதார ரீதியாக அவர்கள் பின்தங்கி இருக்கிற அவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு படமாக ஒரு 15 நாள் 18 நாள் கால் ஷீட் கொடுக்க போகிறார் விஜய் அப்படின்னு. அது இப்போ இல்லை. இதெல்லாம் மீறி விஜயோடைய அந்த அரசியல் களம் அவர் 2026 டார்கெட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் அஜித் ஓகே, இந்த பக்கம் இது முடிஞ்சதுங்களா, குட் பேட் அக்லி அதுக்கான ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் ஒரு 6 நாளில் அதிலிருந்து ஒரு அப்டேட், ஒரு கிளிம்ஸ் வீடியோ, ஒரு டீசரை வரப்போகுதுன்றாங்க. ஏன்னா ஏப்ரல் 10 ரொம்ப நாள் இல்லை, கேப்பில் ஒரே ஒரு மாதம்தான். நீங்கள் விடாமுயற்சிக்கு அப்படியே கான்ட்ராஸ்டான ஒரு படமாக குட் பேட் அக்லிக்கு இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.